கோவை சாய்பாபா காலனியில் உள்ள அண்ணா மார்க்கெட்டின் அவல நிலை: வேதனையில் வியாபாரிகள், அவதியடையும் பொதுமக்கள். கோவை சாய்பாபா காலனி பகுதியில் M. G. R. Market, Anna market என இரண்டு காய்கறி மார்க்கெட்டுகள் உள்ளன. எம். ஜி. ஆர். மார்க்கெட்டில் வியாபாரிகளுக்கு மொத்தமாக விற்பனை செய்து வருகின்றனர். அதே பகுதியில் சாய்பாபா காலனி காவல் நிலையம் அருகே உள்ள அண்ணா மார்க்கெட்டின் சில்லறை வியாபாரிகள் பொதுமக்களுக்கு விற்பனை செய்து வருகின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் சாக்கடை கழிவுநீர் அண்ணா மார்க்கெட்டில் சூழ்ந்தது. காய்கறிகள் கழிவுநீரில் மூழ்கின. வியாபாரிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து அண்ணா மார்க்கெட்டில் கடந்த ஐந்து நாட்களாக இருக்கும் அங்கே இருக்கும் குப்பைகளை அகற்றப்படாமல் இருப்பதாலும், மேலும் காவல் நிலையத்தில் இருந்தும் சாக்கடையில் இருந்தும் கழிவுநீர்கள் மார்க்கெட்டை சூழ்ந்ததால் துர்நாற்றம் வீசி நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து பலமுறை அதிகாரிகள் மற்றும் அப்பகுதி தி. மு. க. கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கட்சி நகர்மன்ற உறுப்பினர் சரவணகுமாரிடம் தெரிவித்தும் கண்டு கொள்ளவில்லை என வியாபாரிகளும், பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அண்ணா மார்க்கெட்டின் அவல நிலை குறித்து அங்கு சென்ற ஒருவர் அவரது செல்போனில் வீடியோ பதிவு செய்தது வீடியோ பதிவு செய்து மார்க்கெட்டின் அவல நிலையை சமூக வலைதளத்தில் பதிவு செய்துள்ளார். அந்த காட்சிகள் தற்பொழுது வைரலாகி வருகிறது.